Mahasivarathiri விழா இந்துக்களால் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டும் வரும் விழாவாகும். மாசி மாதம் தமிழ் மாதத்தில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் இந்த மகா சிவராத்திரி விழா எவ்வாறு உருவானது, ஏன் உருவானது, இந்த மகா சிவராத்திரி விழாவிற்கு இரவு முழுவதும் ஏன் மக்கள் விழித்திருக்க வேண்டும், அவ்வாறு விழித்திருப்பதனால் ஏற்படும் பயன்கள் விஞ்ஞான பூர்வமாகவும் புராண கதைகள் மூலமாகவும் இதிகாச கதைகள் மூலமாகவும் மகா சிவராத்திரி பற்றி ஆன்மீக வழியில் ஒரு பதிலும், அறிவியல் ரீதியான ஒரு பதிலும், புராண ரீதியாக ஒரு பதிலும், மருத்துவ ரீதியாக ஒரு பதிலும், வாழ்வியல் ரீதியாக ஒரு பதிலும் ஆக எந்த விதத்தில் வேண்டுமோ அந்த வகையில் பதில் கிடைக்கிறது. இந்து மதம் என்பது மதம் இல்லை, அது வாழ்வியல் நெறிமுறை. எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லும் நெறிமுறை பின்னுடைய முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் மூலம் மக்களுக்கு இறைவனால் சொல்லப்பட்ட விதிமுறைகள் என்பதே நிதர்சனமான உண்மை. சிவராத்திரி என்பது விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் மகாவிரதம். அதனால் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கிறோம் என்று சொல்வதை சரி என்கின்றார்கள். சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு போவதுடன் நின்று விடாமல் இதன் தத்துவம் உணர்ந்து இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பது புரிந்து கொள்ளலாம் என்று கூறுகின்றார்கள். நம் மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது. சந்திரன் வளரும் நாட்கள் பதினைந்து, தேயும் நாட்கள் பதினைந்து. இதில் தேய்பிறையின் பதினான்காவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள், சந்திரன் ஏறத்தாழ மறைந்துவிடும். நம் மனமும் இப்படித்தான். ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசை பொங்கும். அடுத்த நாளே அது எதற்கு, அதனால் என்ன பயன் என எண்ணி அந்த எண்ணம் தேய்ந்து போகும். மறுநாளே விட்டேனாவார் என்று அதே ஆசையின் மீது லயிக்க ஆரம்பித்துவிடும். இப்படி நிலையில்லாமல் இருப்பது மனம். மனித மனம் அங்கு இங்கு அலைபாயாமல் ஒரு நிலையாக இருக்க தியானம் அவசியம். அலைபாயும் மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனின் சிறு கீற்று போல மனதின் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களின் சிறு வடிவம் புதைந்துதான் இருக்கும். அதையும் ஒழித்தால்தான் நாம் பிறவியிலிருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும். அதற்காக சிவனை வழிபடும் நாளே சிவராத்திரி. இந்த தத்துவத்தை உணரத்தான் சிவனை லிங்க வடிவில் படைத்தனர் நம் முன்னோர்கள். லிங்கத்தின் பானம் ஏறத்தாழ முட்டையின் வடிவில் இருக்கும். ஒரு முட்டை படம் வரையுங்கள், அதற்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை, சுற்றி சுற்றி போய்க்கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் சிவனும்.
முதலும் முடிவும் இல்லாதவர். மனிதர்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை. நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கிறது. இது நாம் செய்யும் பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப பல பிறவிகளை தருகின்றன. சிலர் ஏழு பிறவி என்று மனிதர்களுக்குள் கணக்கு சொல்வார்கள். ஏழு பிறவி என்பதே சரி. நம் பாவக்கணக்கு கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் எழுந்து கொண்டே இருப்போம். பிறவி சூழலில் இருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதற்கு ஒரு மந்திர வார்த்தையை சொல்லியிருக்கின்றார்கள் முன்னோர்கள். அதுதான் அன்பே சிவம். பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும். பிரதோஷத்தின் அடுத்த நாள் சிவராத்திரியை கொண்டாடுவதற்கான சூட்சமம் என்ன என்பதையும் பார்க்கலாம். புராணம் சொல்லியிருப்பதை முதலில் பார்ப்போம். என்றும் அழிவே இல்லாமல் அமிர்தம் கடையப்படுகிறது. கடைபவர்கள் தேவர்களும் அசுரர்களும். மந்தாரா மலை மத்து கடையும் போது முதலில் ஆழம் காலம் என்கின்ற இரண்டு விதமான விஷம் வருகிறது. உலக மக்களை இரட்சிக்கும் பொருட்டு சிவன் அதை பருகுகிறார். உமையாகிய சக்தி அதை கண்டதில் நிறுத்தி வைக்கிறார். எனவே சிவன் திருநீலகண்டர் என்று போற்றப்படுகிறார். ஆனால் இதற்கு பின்னால் தெளிவான யோக விஷயங்கள் மறைந்துள்ளன. முதலில் நந்தியின் கொம்பின் நடுவில் நின்று தாண்டவமாடுவது குறித்து பார்ப்போம். திருமந்திரத்தில் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த பாடலை படிக்கும்போது ஒரு சந்தேகம் வரக்கூடும். விநாயகர் சிவனின் மகன்தானே, நந்தி மகன் என்று போற்றப்பட்டிருக்கிறதே என்று. சிவபெருமானே நந்தி தேவனாக குருவாக வந்தார் என்றும் சொல்வார்கள். அப்படி என்றால் வாகனமாக காட்டுவது எதனால்? இதில் உள்ள சூட்சுமத்தை நந்தனாரின் பாடலில் ஒரு வரியில் கேட்கலாம். அதாவது அவரை கோவிலுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர் ஜாதியில் குறைந்தவர். ஆனால் பக்தியில் அவருக்கு ஈடு சொல்ல அன்று யாருமே இல்லை. சரி, வாசலில் நின்று எட்டி பார்க்கலாம் என்றால் இந்த நந்தி மறைக்கிறது. அதை அவர் நான் செய்த பாவங்கள் அல்லவா இப்படி நந்தியாக வந்து குறுக்க நிற்கிறது என்பார்கள் பழமொழியில். ஆக சிவபெருமானை நாம் அடைய தடையாக உள்ள வினைகள் எங்கே இருக்கும்? நம் உயிர் சக்தியில் பதிந்திருக்கும். அந்த உயிர் சக்தியே நமக்குள் இருக்கும் நெருப்பாகிய குண்டலினியாகும். அதாவது நம் தீ என்பதே நந்தி என்று அழைக்கப்படுகிறது. அசையாமல் இருக்கும் பேராற்றல் சிவம் அவரே இயக்கும் வல்லமையுள்ள சக்தியாகி நம் உடலில் உயிராக விளங்குகிறார். இதையே குண்டலினி சக்தியாகிய நந்தியின் மேலேறி அமர்ந்திருப்பது போல் காட்டப்படுகிறது. விநாயகர் பார்வதியின் பிள்ளைதான் என்று சொல்வார்கள். சிவத்தின் சக்தி அம்சமே குண்டலியாகிய நம் மூல ஆதாரத்தில் உரைகிறது. எனவேதான் மூலாதாரத்தின் தேவதையாக கணபதியை குறிப்பிடுகிறார்கள். விநாயகரின் உருவமே யோகத்தை உணர்த்துவது என்பதை விநாயகர் அகவல் மூலம் அவ்வை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார். குண்டலியாளனை உச்சிக்கு ஏற்றி சிவத்தோடு கலக்கும் போது அமிர்தம் உண்ணவா உண்ணலாம். குண்டலினி உச்சியில் இருக்கும்போது உச்சியில் சிவதாண்டவம் காணலாம். எல்லாம் யோக விஷயங்களின் குறிகாட்டிகளாகவே திகழ்கின்றன. பால்கடல் நம் உடல், நம் முதுகுத்தண்டே மந்தார மலை வாசி எனப்படும் சுவாசமே வாசுகி, இடகலை, பிங்கலை என்பது தேவர்கள், அசுரர்கள். வாசி யோகத்தின் மூலம் தவம் செய்யும் போது குண்டலியானவன் மேலேறும் போது முதலில் நமது பாவ வினைகள் தான் மேலேறும். அது அநாகதம் வரும்போதே, அதாவது ஆத்மலிங்க தரிசனம் காணும் போதே இறையாற்றலோடு கலக்கும். அவ்வாறு கலந்தால் எல்லா தவ பலனும் வீணாகிவிடும் என்று குண்டலினி தேவியானவள் அதை விசுத்திக்கும் மேலேறாமல் தடுத்து விடுகின்றார். விசுத்திற்கு மேலே பாவம் நீங்கிய சுத்த சக்தியை சிவத்தோடு ஒன்று சேர்ந்து சாதகனுக்கு அமிர்தம் கிடைக்கச் செய்யும். பிரதோஷம் என்றால் பகல் முடிந்து சூரியன் அஸ்தமிக்கும் காலம் என்பார்கள். அதற்கு இன்னொரு பொருளும் உண்டு, அதாவது ஒடுங்கும் நேரம். எல்லா புலன்களும் ஒடுங்கி மகாசக்தி மேலேறும் நேரம். ஸ்ரீ வைத்தியை மார்க்கத்தில் தோள்கண்டம், நீல்கண்டம் என்று சொல்வார்கள். அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கும் கண்டமாகிய தொண்டை பகுதியை குறித்து சொல்வார்கள். பக்தர்களை இரட்சிக்கும்படிக்கு அவர்களது பாவமாகிய விஷத்தை சிவன் ஏற்றுக்கொள்வார். ஆனால் மகாசக்தியானவள் அது மேலேறினால் எல்லாம் கெடும் என்று அதை கண்டத்தில் நிறுத்தி விடுவாள். ஆக பிரதோஷ வேளையில், அதாவது ஒடுங்கும் நேரத்தில் நமது பாவங்களை சிவன் ஏற்றுக்கொள்கிறார் என்றுதான் பிரதோஷமும் இதற்கு முன்னால் ஒடுங்கியவர்களின் பாவத்தை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பூமியில் உள்ளவர்கள் காலத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு சந்திரனை தேய்ந்து வளரச் செய்து அருளியதற்காகவும், அவ்வாறு தேயும் போது அமாவாசையை ஒட்டிய காலங்களில் ஏற்படும் பலவீனத்தை சரி செய்வதற்காகவும் சிவராத்திரி பூஜை ஏற்படுத்தப்பட்டது. அதாவது மனிதர்கள் செய்யும் பாவத்தை சிவன் மூலம் அழிக்கவே சிவராத்திரி விழா உருவாக்கப்பட்டது. நீங்கள் மேலை நாடுகளில் உள்ளவர்களை கேளுங்கள், பதிமூன்றாம் நாள் அல்லது எண்ணெய் கொண்டு பயப்படுவார்கள். அதில் ஆச்சரியம் என்னவென்றால் நம் முன்னோர்களும் அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. பதிமூன்றாவது நாளான அன்று, அதாவது திதி என்று சொல்வாங்க, பிரதோஷ வேளையில் பூமிக்கு வானிலிருந்து விஷத்தன்மையும் தீய சக்திகளும் வருவதாக நம்பிக்கை இருக்கிறது. அந்த வேளையில் பூஜை செய்து உலகை காக்க வேண்டுவதே பிரதோஷ பூஜை என்றும், அந்த நேரத்தில் முறைப்படி, அதாவது ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோவிலில் இருந்தால் அந்த விஷத்தன்மை உள்ள தீய சக்தியின் பாதிப்பு ஏற்படாது என்ற கருத்தும் நிலவுகிறது.
எது எப்படியோ எல்லா பாதைகளின் வழிபாடுகளோ யோகமோ எதுவாயினும் பலன் இறைவனை அடைவதே என சற்று முன் பின்னாக அமையும். சிவராத்திரி எதனால் என்று புராண கதைகள் கேட்டிருக்கிறோம். ஒரு வேடன் புலிக்கு பயந்து மரத்தின் மேல் ஏறி அமர்ந்திருந்ததும் அது வில்வ மரம் என்பதும் தூக்கம் வராமல் இருக்க ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போட்டுக் கொண்டிருக்க அது கீழே இருக்கும் சிவலிங்கத்தில் விழுந்ததனால் அவனுக்கு சிவதரிசனம் கிடைத்தது. அதுவே சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறது என்று கேள்விப்பட்டு இருக்கிறோம். மற்றொரு புராணமும் உண்டு. நான்கு முகம் கொண்ட அயனும் திருமாலும் தங்களுக்குள் சொல் போரிட்டு தன்னை தேடின பொழுது சிவ பெருமான் திருவுளம் கொண்டு மாசி திங்கள் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை திருவோணம் கூடிய நல்ல நாள் ராத்திரி பதினான்கு நாளிகையில் மகேஸ்வரர் மூர்த்தமாக அடியும் முடியும் காட்டாமல் அவ்விருவருக்கும் காட்சி அளித்து விசாரிக்கும் போது பிரம்மதேவன் சிவனாரின் திருமுடியை கண்டதாக பொய்யும் திருமாலனவர் திரு அடியை காணவில்லை என்று மெய்யும் விளிம்பினபடியால் நான்முகனுக்கு கோவிலே இல்லாமல் போவது என்ற சாபமும் திருமாலுக்கு காத்த சிறப்புரிமை உண்டாக கடவுவது என்று வாழ்த்தும் அருளின தன்றி அந்த காட்சி ஒரு மூன்று முக்கால் நாளிகை அளவு விளங்கி மற்ற தேவர்கள் எல்லோரும் கண்டுள்ளமையால் லிங்கேற்பவ காலமே முகூர்த்தம் என்றும் ராத்திரியில் பரமசிவன் மகேஸ்வர மூர்த்தியுமாக தோன்றினபடியால் சிவராத்திரி என்றும் பெயர் பெற்றது. வேடனானவன் இதே நாளில் வில்வத்தால் சிவபெருமானை ஆர்ச்சித்ததால் சிவ தரிசனம் பெற்றான் என்பதே உண்மையாகும். இவ்வாறு பல புராண கதைகள் கூறினாலும் சிவராத்திரி பற்றி விஞ்ஞானபூர்வமான சில கருத்துக்களும் நிலவுகின்றன. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி, அதற்கு முன் பின் தினங்களில் பூமியில் சந்திரனுடைய காந்த சக்தியில் மாற்றம் ஏற்பட்டு சகலவிதமான சீவராசிகளும் மனநிலை தடுமாற்றத்திற்கு ஆளாகி அந்த நேரத்தில் உதிக்கும் எண்ணங்களினால் செயல்படும் செயல்களின் விளைவாகத்தான் துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். இது அவர்களை அறியாமலே ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் சந்திரன் மனோகாரகன், மனதையும் அதன் எண்ணங்களையும் ஆள்பவன். மனநோயாளிகள் அமாவாசையை ஒட்டிய நாட்களில் அதிக துன்பத்திற்கு ஆளாவதும் இதனால்தான். மேற்படி நாட்களில் வியாதியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இது அனுபவத்தில் நாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். சாதாரணமானவர்களுக்கு மேற்படி நாட்களில் ஞாபக மறதி, அலர்ஜி, மன அழுத்தம், ஜீரண சக்தி குறைபாடு போன்றவைகளால் சோர்வு, தூக்கமின்மை, அதிக உஷ்ணம் போன்ற துன்பங்கள் ஏற்படும். இன்றைய நடைமுறை வாழ்க்கை சூழலில் இதை உணராமல் நாம் வாழ்ந்து பழகிக்கொண்டோம். நம் முன்னோர்கள் இதை புரிந்து கொண்டதால் அமாவாசை மற்றும் பௌர்ணமியை ஒட்டிய நாட்களில் மன வலிமையையும் அறிவின் விழிப்பாற்றலை தூண்டவும் மன ஒருமை மற்றும் உடல் இயக்கங்களின் நிதானத்தை கொண்டு வரவும் விரதம் மற்றும் பூஜைகள், தியானம் போன்றவற்றை கடைபிடித்தார்கள்.
மாதாந்த வளர்பிறை தேய்பிறை இரண்டிலும் வருகின்ற ஏகாதசி திதிகளில் குறைவான உணவு பழக்கத்தை கையில் கொள்வார்கள். துவாதசி திதிகளில் கிழங்கு உணவு வகைகளை தவிர்த்து உப்பை குறைத்து கீரை வகைகளை அதிகமாக சேர்ப்பார்கள். திரியோதிசி நாட்களில் உணவில் எண்ணெயை நீக்கி இனிப்பை கொஞ்சம் சேர்த்து மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் உண்பார்கள். சதுர்ததி திதிகளில், அதாவது மாத சிவராத்திரி நாளில் மதிய உணவு அரைவயிறும் இரவு பால் பழம் உணவாக கொள்வார்கள். சிலர் சிவ சிந்தனையில் இருந்து பூஜை அபிஷேக ஆராதனைகளை செய்வார்கள். யோக சாதகர்கள் தியானம் மேற்கொள்வார்கள். மாத சிவராத்திரியில் நடுச்சாமம் இரவு பனிரெண்டு மணி வரை விழித்திருந்து ஈசனை நினைத்து பூஜைகளோ தியானமோ மேற்கொள்வார்கள். அதற்கு பிறகு ஓய்வு எடுப்பார்கள். இவ்வாறாக சிவராத்திரி பூஜையினை மாமாங்க வழிமுறையாக செய்து வந்து பனிரெண்டாவது மாதம் வரை, அதாவது மகா சிவராத்திரி அன்று சூரியன் சந்திரன் வீட்டுக்கு எட்டாவது வீட்டில் சஞ்சரிக்கும் காலம்தான் மகா சிவராத்திரி. அன்று இரவு முழுவதும் கண்விழித்து ஈசனை மனதில் நிறுத்தி சிவ பூஜையினை செய்து மாமாங்க பூஜையை நிறைவு செய்வார்கள். அதாவது சரியை வழியில் உள்ளவர்கள், பூஜைகள் விரதங்கள் கிரியை வழியில் உள்ளவர்கள் இரவில் தூங்கிவிடும் அறிவை தூங்காமல் விழிப்பு நிலையில் இருக்க செய்வது சிவராத்திரி ஆகும். இதை கடைபிடிப்பதால் உடல் நலமும் மனவளமும் காக்கப்படும். சைவ சமய ஆகமங்களில் சிவராத்திரி ஆகம வழிமுறைகள், கால வரையறை, பூஜை முறை என்று விரிவாக விளக்கங்கள் கூறப்படுகின்றன. பக்தியும் பூஜைகளும் விரதங்களும் தியான யோகங்களும் எல்லாமே ஈசனை அடைவதற்குத்தான். அதற்கு உடல் நலமும் மனவளமும் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டே இத்தகைய நுட்பமான விரத முறைகள் நம் முன்னோர்களால் தரப்பட்டு இருக்கிறது. அதை அவர்கள் இந்த பிரபஞ்ச சக்தியின் இயக்கத்தை ஒட்டிய வடிவமைத்து தந்திருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்க்கும்போது அவர்களின் விஞ்ஞான அறிவு குறித்து ஆச்சரியம் தோன்றுகிறது. மேலும் மெய்ஞானத்தின் ஒரு சிறு பகுதியே விஞ்ஞானம் என்பதும் புலப்படுகிறது. அதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ளும் நாளே சிவராத்திரி. இந்த விரதத்தை பொருள் உணர்ந்து அனுஷ்டித்தால் சிவன் அருளால் அனைத்து வரங்களும் கிடைக்கும். இவ்வாறுதான் சிவராத்திரி உருவானது. அதாவது அறிவியல் பூர்வமாக, விஞ்ஞான பூர்வமாக, இதிகாசங்கள் மூலமாகவும் புராணங்கள் மூலமாகவும் வெவ்வேறு கதைகள் கூறப்பட்டாலும் வெவ்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் விஞ்ஞான பூர்வமாகவும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக மகா சிவராத்திரி இருக்கிறது. ஆக மனிதன் செய்த பாவங்களை சிவன் மூலம் போக்கவே மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அனைவரும் சிவராத்திரி கொண்டாடுவோம். செய்கின்ற பாவங்களை போக்கி சிவன் மூலம் புண்ணியத்தை தேடுவோம்.